ஒரு வாத்து அஞ்சு முட்டைகளை அடை காத்துட்டு இருந்தது. ஒன்று அதுல கொஞ்சம் பெருசா இருந்தது. சரியான நாள் வரும்போது அஞ்சு முட்டைகளும் திறந்து சின்ன குஞ்சுகள் வெளியே வந்தது. அதுல நாலு சாதாரண வாத்து குஞ்சுகளா இருந்தது. ஒன்று பார்க்கறதுக்கு அருவருப்பா இருந்தது. பெரிய முட்டையில இருந்து வந்த குஞ்சு. இந்த தாய் பறவைக்கு அந்த குட்டியை பிடிக்காததுனால அதை கொத்தி துரத்தி விட்டுருச்சு. தாயால துரத்தி விடப்பட்ட அந்த குஞ்சு ஆடு கிட்ட, மாடு கிட்ட, அப்புறம் பண்ணையில இருந்த எல்லா விலங்குகள்கிட்டையும் போய் நண்பராகிறதுக்கு முயற்சி பண்ணுச்சு. ஆனா எல்லாரும் அது அவலட்சணமா இருக்குன்னு துரத்தி விட்டுட்டாங்க. இது கவலையோட ஒரு கொட்டைக்குள்ள போய் இருந்துருச்சு. அங்க இருந்த தீனியும் தண்ணியும் குடிச்சு வளர்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் அதுக்கு வெளியே போகணும்னு ஆசையா இருந்தது. அதனால வெளியே வந்து ஒரு ஓடையில தண்ணி குடிச்சிட்டு இருந்தது. தண்ணியில ஒரு பிம்பத்தை பார்த்துச்சு. அது ஒரு வெள்ளையான அழகான அன்னத்தோட பிம்பம். அந்த பிம்பத்தை பார்த்து இது சொல்லுச்சு, இந்த அன்னம் மாதிரி இருந்திருந்தா நம்மளும் நல்லா இருப்போம்ல அப்படின்னு. தூரத்துல நீந்திட்டு இருந்த ஒரு அன்னம் அந்த வாத்து குஞ்சை பார்த்து சொல்லுச்சு, அந்த பிம்பம் உன்னுடையதான் அப்படின்னு. அப்பதான் அந்த வாத்து குஞ்சு பார்த்துச்சு, தான் ஒரு அழகான அன்னமா மாறி இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. மற்ற வாத்துகள் எல்லாம் சாதாரண வாத்துகளாவே இருந்தது. காத்திருப்பு காலம் அப்படின்றது ஒரு கடினமான ஒரு காலமா இருக்கும். ஆனா அந்த காலத்துல நம்ம முய பொறுமையா இருந்து எடுக்க வேண்டிய பயிற்சியை எடுத்து முதலீடு பண்ண வேண்டிய முயற்சியெல்லாம் பண்ணா நிச்சயமா வாழ்க்கை வெற்றியாகவும் அழகாவும் முடியும்.